குமாரபாளையம் அதிமுக கூட்டத்துல தவெகவுடைய கொடியும் பறந்தது. அதை பார்த்துட்டு அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி, வலிமையான பலமான கூட்டணி பாருங்க, அங்க கொடி பறக்குது, கூட்டணிக்கான வலுவான கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டிருக்கு அப்படின்னு அரசியல் பரபரப்பை பற்ற வச்சிருக்காருங்க. இதற்கு தொடர்ச்சியாகத்தான் தவெக NDA கூட்டணிக்குள்ளார ஏறக்குறைய வருவது உறுதியாகிடுச்சு அப்படின்னு டாக்கு வைரல் ஆகியிருக்குங்க. உண்மையிலேயே என்ன பேசப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு விசாரிச்சா, ஏற்கனவே பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர்கள் எடப்பாடி அவரை வந்து சந்திச்சு எவ்வளவு தொகுதிகள் வேணும், தவெக கூட்டணிக்குள்ளார வரணும், வந்தா எப்படி அப்படின்னு பல விஷயங்கள் ஆலோசிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த முயற்சிகளும் தீவிரமா போய்கிட்டு இருக்கு. இதுல எடப்பாடி அவர்கிட்ட பிளான் ஏ, பிளான் பின்லாம் இருக்கு. பிளான் பியை பொறுத்த வரைக்கும் NDA கூட்டணிக்குள்ளார விஜய் வந்தா பாஜகவுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்குவது, விஜய்க்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்குவது உள்ளிட்ட பலவற்றையும் ஆலோசிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. மாஜிக்கள் பேசிட்டு இருக்காங்க. இதுல பாஜகவும் 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளை எதிர்பார்க்கிறாங்க. விஜய் அவரு தொடக்கத்திலேயே 40 தொகுதிகள் அப்படின்னு சொன்னப்ப வேணான்னு ரிஜெக்ட் பண்ணாங்க அவங்க டீமு. இப்போ அவங்க மிக கணிசமான தொகுதிகளை எதிர்பார்ப்பாங்க. சரிபாதி தொகுதிகளை கூட்டணிக்கு ஒதுக்க முடியாது, அதிக தொகுதிகளில் அதிமுக போட்டியிடணும். ஸோ இவை எல்லாவற்றையும் வைத்து ஆலோசிக்கப்பட்டு கொண்டிருக்கு. முதல்ல கூட்டணிக்கு வரட்டும், பிற்பாடு அனைத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சில மாஜிக்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து விஜய் அவருமே கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்தித்து ஆறுதல் கொடுத்து விட்டு திரும்புவார் இல்லையா, அதுக்கப்புறம் அவரை போய் சந்தித்து இரங்கல் தெரிவிக்கலாம், ஆறுதல் கொடுக்கலாம், அதன் மூலமாக கூட்டணியை உறுதிப்படுத்தலாம் அப்படின்னும் இப்போதைக்கும் சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள்.